சகோதரர்களே, நாங்கள் சொல்வது ரசூலுல்லாஹ் காட்டிய மார்க்கம் இது என்று சொல்கிறோம். அதை பின்பற்றுங்கள். மக்களாக உருவாக்கி கொண்டது, மௌலவிமார்களாக உருவாக்கி கொண்டது, அவைகள் மார்க்கம் அல்ல. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்போடு மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. அதுல எல்லா சொர்க்கத்துக்கு போற வழிகளும் காட்டப்பட்டு விட்டது. இதை சொன்னால் என்ன சொல்றார்கள்? அண்மையில கேள்விப்படுறோம். ஒரு உம்மா கேட்கிறாங்க கிட்ட, மௌலவி நீங்க மையத்தை குளிப்பாற்றலையாமேண்டா? ஆர் சொன்ன மாண்டன் இல்ல, ஊர்ல அப்படித்தானே கதைக்காங்க. எப்பல வார தண்ணி பைப்பு ஹோசை எடுத்து இப்படி மையத்துக்கு இப்படி பிடிப்பேடா. அப்படியா? நானும் இப்பமா கேள்விப்படுறேன். ரசூலுல்லாஹ் மையத்தை எப்படி குளிப்பாட்டினார்களோ அதே மாதிரி குளிப்பாட்டுங்கள் என்று சொன்னால் மையத்தை குளிப்பாட்ட கூடாது சொன்னார்கள். நாம செல்ல அழகான முறையில ரசூலுல்லாஹ் சுத்தமான தண்ணீரை எடுத்து குளிப்பாட்டினார்கள், கபனிட்டார்கள். அந்த தண்ணீரில் இளந்தலை கலந்த தண்ணீரை ஊற்றுங்கள் என்றார்கள். கடைசி தண்ணீரிலே ரசூலுல்லாஹ் கற்பூரத்தை கலந்து அதை கழுவுங்கள் என்றார்கள். நபிகளார் சொன்ன இந்த விடயங்களை எல்லாம் கடைபிடித்து நபிகளார் ஸல்லல்லாஹு காட்டிய முறைப்படி குளிப்பாட்டுகிறோம் என்றால், இல்ல அவிய மையத்து குளிப்பாட்டுக்கு செலவாத்து செல்லல அதான் என்கிறார். உண்மையிலே நாங்கள் மையத்து குளிப்பாட்டும் போது செலவாத்து செல்லலதான். ஏன் செல்லல? எங்களின் தலைவர் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையத்தை குளிப்பாட்டும் போது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லி இருந்தால் நாங்கள் சொல்லுவோம். சொல்லவில்லை. அவர்கள் செய்தது பூரணமா என்றால் ஓமங்கிறீர்கள். அப்ப அவர்கள் செய்ததை நாங்கள் செய்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்க மாட்டாதா என்றால், இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் என்றால், நாம் சேர்க்க வந்தவர்களா சகோதரர்களே, நபியை பின்பற்ற வந்தவர்கள். இன்னொன்றை சொல்வார்கள், நபியை பாங்குக்கு முந்தி செலவாத்து சொல்லல என்பார்கள். அவர்கள் நபிக்கு செலவாத்து செல்லாத கூட்டம் என்பார்கள். நபிக்கு செலவாத்து சொல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போதே பலதரம் சொல்லி வருகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் நபியின் மீது அருளை சாந்தியை சொரிவானாக. இதுக்கு பேர் செலவாத்து. எங்களை பார்த்து செலவாத்து சொல்ல என்றால் எந்த ஒரு முஸ்லிமும் உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருப்பதில்லை, முடியாது. என்ன நடக்கிறது? பாங்குக்கு முந்தியே செலவாத்து சொல்லல. நாங்க கேட்டோம், ரசூலுல்லாஹ் பாங்கு சொன்னார்கள், பிலால் ரலியல்லாஹு நியமித்தார்கள், அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களை நியமித்தார்கள். இந்த சஹாபாக்கள் பாங்கு சொல்லும் போது அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பித்தார்களா, ஸலவாத்து சொல்லி ஆரம்பித்தார்களா என்று கேட்டால், அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று தான் ஆரம்பித்தார்கள், ஸலவாத் என்று ஆரம்பிக்கவில்லை. அவர்கள் செய்தது சரியா பிழையா? சரி, அவர்கள் செய்ததை தான் நாங்கள் செய்கிறோம் என்றால் அது பிழையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு போவதற்கு வழிகாட்ட வந்தார். அவர்களை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எப்படி செய்தார்களோ அதை அப்படி செய்ய வேண்டும். ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவர் தக்பீரை கட்டுறார். உங்களோட பள்ளி இமாம் தக்பீரை கட்டுறவர் ஓதுறதுக்கு பதிலாக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்று ஸலவாத் அவர்கிட்ட சொல்றார். அவர் அழகா அப்படித்தான் ஓதுறார். என்ன செல்வேன் மௌலவி ஸலவாத்து சொல்ல இவனத்தை ஒஜ்ஜாத்தலா ஓதணும் என்று கேட்பேலா இல்லையா? உடனே மௌலவி சொல்றார், ஸலவாத்து சொல்வது ஹராமா என்று கேட்கார். மௌலவி ஸலவாத்து சொல்லணும், ஆனா தக்பீரை கட்டினா ஒஜ்ஜாத் ஓதணும் மௌலவி, அவரது ஸலவாத்து இல்லையே. அத்தையத்திலான செலவாத்து ஓதுறது, அத்தையாத்தில் செலவாத்து ஓத போறோம், ரசூலுல்லாஹ் அப்படித்தான் தொழுதார்கள் என்றுதானே சொல்லுவேன். அவர் நோட்டீஸ் அடிக்கார். உடனே அவரை பள்ளியை மௌலவியை நிப்பாட்டி போட்டாங்க பள்ளியிலிருந்து. அவர் நோட்டீஸ் ஒன்று அடிக்கார், செலவாத்து சொல்லுவதை தடுக்கிறார்கள். தலைப்பு போடுறார். பாவி, உன்னை செலவாத்து சொல்லணாமண்டா சொன்னேன். ரசூலுல்லாஹ் தொழுதபடி தொழு, ரசூலுல்லாஹ் எந்த இடத்தில் செலவாத்து சொன்னார்களோ அந்த இடத்தில் செலவாத்து சொல் என்றால் தலைப்பு என்ன? செலவாத்து சொல்வதற்கு தடையா? இது மாதிரி தான் சகோதரர்கள் இப்ப நடக்கிற கூத்து முழுதும். எங்கள் மீது பொய்களை சொல்லி இல்லாததை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை நேரம் தொழுகிறத்தை வழிகாட்டினார்கள்? 5 நேரம் தொழுகிறதுக்கு வழிகாட்டியிருக்கார், பரலான தொழுகை. அப்ப ஒரு நாளைக்கு 5 நேரம் வாங்கி செல்லப்படுது. ஆறாவது ஒருவர் வந்து, ஒரு மௌலவி வந்து ஒரு பள்ளியை கட்டி அந்த பள்ளியில எல்லாரும் நீங்க 5 நேரம் தொழுகிறேன், எனக்கு நிறைய டைம் இருக்கு, நான் 10 நேரம் பாங்கு சொல்லி 10 நேரம் தொழ போறேன். அவர் ஸ்பீக்கர்ல 10 நேரம் பாங்கு விட்டா என்ன நடக்கும் சொல்லுங்க? பள்ளி நிர்வாகம் என்ன செய்வார்கள்? யாருங்க 10 நேரம் பாங்கு, 5 நேரம் தானே பாங்கு, அவரை நிப்பாட்டி போட்டாரு. அல்லாஹ்வோட பேரை சொல்லலாம் என்று சொன்னேன், ரசூலுல்லாஹ் 5 நேரம் தான் பாங்கு சொன்னார்கள், மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது, எனவே நாங்களும் 5 நேரம் தான் பாங்கு சொல்லலாம், 6வது நேரம் ஒன்றை உருவாக்க முடியாது. நபிகளார் மார்க்கத்தை பூர்த்தியாக்கியதால் நாம் வந்து இடைச்சல்கள் செய்ய முடியாது, எனவே அதோடு நிப்பாட்டுங்கள் என்றால் நோட்டீஸ் அடிக்கார் அல்லாஹ் அக்பர் சொல்வதற்கு தடை செய்கிறார்கள் முனாபிக்குகள் என்று. பார்க்கிறோமே பாருங்க, அதான் அல்லாஹ் அக்பர் என்னடப்பா தடை. இப்படித்தான் சகோதரிகளே, நாங்கள் கூறுவது அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்கள் காட்டிய பிரகாரம் சஹாபாக்களுக்கு போதித்த பிரகாரம் பின்பற்றுங்கள் எங்கும்.